தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளில் உலக நாடுகளின் வரிசையில இன்றைக்கு Palau தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். பசிபிக் பெருங்கடலில் உள்ள ஒரு தீவு குடியரசு நாடாகும் Palau குடியரசு. இத்தே இந்த தேசமானது மிக சிறிய நாடுகளில் ஒன்றாகும். இதனுடைய தலைநகர் மொலோகேயோக். இத்தேசத்தின் ரட்சிப்புக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். சுமார் எழுபத்தி எட்டு சதவீதம் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இருபத்தி ஒன்னாயிரம் மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்திலே கர்த்தருடைய ஆளுகை ஊற்றப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். இத்தேசமானது பதினாறு மாநிலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பலாவின் பொருளாதாரம் என்பது சுற்றுலா மற்றும் விவசாயம் மற்றும் மீன் பிடித்தல் ஆகியவற்றை வாழ்வாதாரமாக கொண்டிருக்கிற இந்த நாட்டிலே தேவனுடைய ஆசீர்வாதம் உண்டாகும்படியாய் நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். இங்கே சுமார் எழுபத்தி எட்டு சதவீதம் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் கிறிஸ்துவுக்குள் வேரூன்றினவர்களாய் காணப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். பத்து சதவீத மக்கள் மதம் இல்லை என்கிற நம்பிக்கையோடு இருக்கிற இவர்களை தேவன் தம்முடைய அன்பினால் இழுத்து கொள்ளும்படியாய் நாம் ஜெபிப்போம். இங்குள்ள திருச்சபைகளிலே தேவ வசனமானது வளர்ந்து பெருகத்தக்கதாய் நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, Palau குடியரசுக்காக நாங்க தேவ சமூகத்துல வருகிறோம் சுவாமி. சுமார் ஆண்டவரே இருபதாயிரத்துக்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்திலே ஆண்டவரே கர்த்தருடைய கண்கள் பதிக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இங்குள்ள சிறுவர்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க சுவாமி. வாலிபர்கள் தேவனுக்காக எழும்பத்தக்கதான கிருபையை கர்த்தர் தாங்க. இங்குள்ள திருச்சபைகளுக்குள்ளே ஒரு பெரிய எழுப்புதலை கர்த்தர் கட்டளை இடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, தங்களுடைய தேசத்தை ஆண்டவரே அப்பா ஜெபிக்கிற ஆண்டவரே தேசத்துக்காக ஜெபிக்கிற பெண்கள் அதிகம் இந்த இடத்துல உருவாக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. மதம் இல்லை என்கிறவர்கள் ஆண்டவரே மெய் தேவனாகிய இயேசுவை அறிந்து கொள்ளுகிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, தேவ வசனமானது இந்த தேசத்துல வளர்ந்து பெருகத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க. தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு இந்த தேசம் ஆயத்தம் உள்ளதா இருக்கட்டும். ஒவ்வொருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படட்டும் ஆண்டவரே. இந்த தேசத்துல தாவீதை போல துதிக்கிற அநேக ஆண்டவரே ஆராதனை வீரர்கள் எழும்பத்தக்கதான கிருபையை தாங்க. எஸ்தரை போல ஆண்டவரே ஆண்டவரே தங்களுடைய தேசத்துக்காக திறப்பில நிற்கிறவர்கள் இந்த தேசத்துல ஆண்டவரே நிறைய பேர் எழும்ப கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. ஆண்டவரே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பவுலை போல ஊழியத்துக்கு அர்ப்பணித்தவர்கள் இந்த இடத்துல ஊழியம் செய்யத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க. கர்த்தர் இந்த நாள்ல இந்த தேசத்தை கண்ணோக்கி பார்த்து இவர்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி ஆண்டவரே இவர்களோடு கூட நீர் இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய காவல் உண்டாயிருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.